Welcome. வாங்க படிக்கலாம்.
ஹாய் குட்டீஸ், உயிரெழுத்துக்கள் படிக்கலாமா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? உயிரெழுத்துக்கள் 12. அது என்னென்னு பார்க்கலாமா? ஆ அருகம்புல், ஆ அருகம்புல். ஆ ஆலமரம், ஆ ஆலமரம். ஈ இளவரசன், ஈ இளவரசன். ஈ ஈமு கோழி, ஈ ஈமு கோழி. உ உறக்கம், உ உறக்கம். ஊ ஊத்தாப்பம், ஊ ஊத்தாப்பம். ஏ எருமை, ஏ எருமை. ஏ ஏரி, ஏ ஏரி. ஐ ஐங்கோணம், ஐ ஐங்கோணம். ஓ ஒட்டகச்சிவிங்கி, ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓய்வு, ஓ ஓய்வு. ஔ ஔடதம், ஔ ஔடதம். ஆயுத எழுத்து எத்தனை இருக்கு? ஆயுத எழுத்து 1. அக் அக்ரிணை, அக் அக்ரிணை. ஆ அருகம்புல், ஆ அருகம்புல். ஆ ஆலமரம், ஆ ஆலமரம். ஈ இளவரசன், ஈ இளவரசன். ஈ ஈமு கோழி, ஈ ஈமு கோழி. உ உறக்கம், உ உறக்கம். ஊ ஊத்தாப்பம், ஊ ஊத்தாப்பம். ஏ எருமை, ஏ எருமை.
ஏ ஏரி. ஏ ஏரி. ஐ ஐங்கோணம். ஐ ஐங்கோணம். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓய்வு. ஓ ஓய்வு. ஔ ஔடதம். ஔ ஔடதம். ஆயுத எழுத்து எத்தனை இருக்கு? ஆயுத எழுத்து 1. அக் அக்ரிணை. அக் அக்ரிணை.
Thank you.